ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏ புள்ளி ஜான்சன் புள்ளி புள்ளி புள்ளி. இன்றைக்கி என்ன வேலைன்னா அவுக்க வேண்டிய வேலை தான். காலையில் தொடங்கணும், ஆனால் மாலை ஆயிடுச்சு. முதல்ல பந்தலை அவுக்கணும் அப்படின்னா பந்தலை இறக்கணும். இந்த துணியை எதை வச்சு கெட்டுவோம் அப்படின்னா குண்டுன்னு சொல்லுவோம். குண்டுனா கல் இருக்குல்ல, கல்லை சின்ன கல்லை வச்சு அதை கயிறு வச்சு துணியை உள்ளே வச்சு இறுக்கி கெட்டுவோம் பார்த்துக்கோங்க கம்பில். அவுத்த உடனே அப்படியே சுருட்டிட வேண்டியதான். முதல்ல என்ன அப்படின்னா பந்தல்னா வேட்டியை வச்சு கட்டுவாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே டிசைன் துணி தான் போடுறாங்க. அப்படியே நாங்களும் டிசைனுக்கு ஏற்றாப்புல மாறிட்டோம். அந்த துணி ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துணி வந்து எட்டாயிரரூவா வருது பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு அடியில் வரும், எட்டாயிரம் ரூபா. ஆனால் நாங்கள் பந்தல் போடுவோம், அப்போ பார்த்தா மழை வரும் பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த ஆட்டை மழை வரல, தப்பிச்சிட்டோம். ஏன்னா மழை வந்துட்டுனா துணிலாம் ஈரமாயிரும், அது ஒரு ரெண்டு நாள் காய போடணும், அதுக்கப்புறம் அது சிரமம் பிடிச்ச வேலை. அப்புறம் போட்ட தட்டி கம்பு எல்லாத்தையும் அவுத்து வண்டியில் வச்சு ஏற்றணும். வண்டிக்கு வாடகை முந்நூறுரூவா வருது. பந்தல் விலை அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபா. ஆள் கூலி மொத்தம் அப்படின்னா போடுறதுக்கும் அவுக்கிறதுக்கும் எட்டு பேர் ஒம்பதாயிரம் ரூபா. வேறு வண்டி வாடகை அறநூறுரூவா. மீதி நமக்கு லாபம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான் இருக்கும். கம்பு தட்டி தேவைப்பட்டால் இதை வச்சு வாங்க வேண்டியதான்.